வா கூட்டிட்டு பாட்டை கூட்டுவா நமக்கு பிரயோஜனம்.
அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு இடம் வந்துட்டு பார்த்துருங்க. இந்த காம்பவுண்டு தான். இது உங்களுக்கு ரோடு, அந்த பக்கம் தான் உங்களுக்கு சேனல் ஆத்தங்கரை. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆசாரி விளை to நம்ம குருந்தன்கோடு ரோட்டில் ஆசாரி விளை, அரசன் விளை to நம்ம குருந்தன்கோடு ரோட்டில், அரசன் விளை to Kurunthancode road, இரணியல் road, அரசன் விளை to இரணியல் ரோட்டில் குருந்தங்கோட்டு பக்கத்தில் இருக்குது. இந்த இடம் தான் பார்த்துருங்க. வடக்க பார்த்த கண்டம் 6 சென்ட், நல்ல ஸ்கொயரான கண்டம் பார்த்துருங்க.
சேனாப்பள்ளி சேனாப்பள்ளி
சேனாப்பள்ளி அப்படி தானே இந்த இடம்? சேனாப்பள்ளி 6 சென்ட், ஒரு சென்ட்டுக்கு 6 லட்ச ரூபா ஃபைனலாக கேட்குறாங்க. நல்ல ரோடு, உங்களுக்கு டாரஸ் வரக்கூடிய ரோடு பார்த்துருங்க. நல்ல காங்கிரீட் ரோடு. மெயின் ரோட்லேருந்து 100 மீட்டர் தான் வரும். 100 மீட்டர் கூட வர வேண்டிய தேவையில்லை. ஒரு 4-5 வீடு தாண்டினா உங்களுக்கு மெயின் ரோடு, உங்களுக்கு பஸ் ஸ்டாப் உங்களுக்கு பக்கத்தில் இருக்குது. அருமையான ஒரு இடம் பார்த்துருங்க. உங்களுக்கு மெயின் ரோட்டில் உங்களுக்கு 15 லட்ச ரூபா, 15 20க்கு இல்லை, 15 லட்ச ரூபா 20 லட்ச ரூபாய்க்கு இல்லை பார்த்துருங்க. சென்ட்டுக்கு 6 லட்ச ரூபா ஃபைனலாக கேட்குறாரு. அதுலேயும் குறைப்பாரான்னு தெரியாது, நேரில் இருந்து பேச வேண்டியதான். யாருக்காவது வாங்கணுன்ற அந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. அப்புறமா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்டுருங்க. நல்ல ஒரு ஃப்ரண்டேஜோட உங்களுக்கு சூப்பர் இடமாக இந்த வீடு போடுறதுக்கு அருமையான இடம் பார்த்துருங்க. அப்புறமா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது இடங்கள், வீடுகள், தோப்புகள் ஏதாவது வாங்கணும்னா நம்ம பைசல் ப்ராப்பர்ட்டியை கான்டாக்ட் பண்ணுங்க. Okay, thank you.